கோடிக்கணக்காக காசை கொடுத்துடலாம், ஆனால் கல்வி கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். உட்காரு, நீங்க சும்மா உட்காருங்க, அவர் தான் பேசி உட்காருங்க. இது
ஆமாம், கரெக்டாக.
பெரிய சந்தோஷமான விஷயம்.
டெஃபினட்டாக நான் வந்து நான் எனக்கு வந்த இந்தியன் லேண்ட்ஸ்
mayiladuthurai மாவட்டத்திலிருந்து ஏன் சார் மற்ற மாணவர்கள்?
நான் வந்து செக்ரட்டரியேட் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.
ஆமாம்.
ரொம்ப தூரமா இருக்குமே, எப்படி இது எதில் வந்தீங்க?
பஸ்ஸில் தான் வந்தோம்.
எப்போ கிளம்புனீங்க?
மூணு மூணே காலுக்கு.
துபாய் போயிட்டு திரும்பி ஆரம்பிச்சிருக்கேன் பதினெட்டுலேருந்து.
இந்த எக்ஸாமுக்காக கார்ல வந்த எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க.
அம்மாவா? ஓகே, அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புனீங்களா?
பிஏவா அப்துல் கலாம் பிஓக்கும் ரொம்ப நல்லது. ஒரு ஜட்ஜ் ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டு போனாலோ, ஒரு பாஸ் மேனேஜர், பிஸ்னஸ் மேனேஜர்.
அத்திக்கடை பொதக்குடி.
ஆமா, ஒரத்தூர் பக்கத்துல.
அரசு தேர்வுகளுக்கு short and cut off
ஈஸியாக இருந்தா அப்படியே டஃபாக இருந்தா?
ஆ, ஈஸியாக தான் இருந்தது இந்த வாட்டி.
சார் இதை வச்சு டிஎன்பிஎஸ்சி தான். ஆமாம் சார்.
கட் ஆஃப் மார்க்காக.
ஹாய் மக்களே, இன்றைக்கு நாம வந்திருக்கிறது திருச்சி பக்கத்துல துவக்குடிங்கிற ஊர்ல கவர்மெண்ட் politechnic காலேஜுக்கு வந்திருக்கிறோம். ஏன் இங்க வந்திருக்கிறோம் அப்படின்னா, short hand தமிழ் ஜூனியர் மற்றும் சீனியர் எக்ஸாமுக்கு சென்டர் இங்க தான் போட்டிருக்காங்க. இன்றைக்கு தேதி இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. mayiladuthurai, சிதம்பரம், சீர்காழி, நாகை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, திருச்சி போன்ற தூரத்துல இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் திருச்சியில தான் சென்டர் போட்டிருக்காங்க. மாணவர்கள் சொன்னாங்க, நாங்க ஆன்லைன்ல அப்ளிகேஷன் போடும்போது எங்க சொந்த மாவட்டத்துல தான் சென்டர் கேட்டிருந்தோம், ஆனா எங்க எல்லாருக்கும் ரொம்ப தூரமா திருச்சியில சென்டர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி திருச்சியில சென்டர் போடுறதுக்கு சில காரணங்கள் இருக்குங்க. இந்த exam எழுதும் போது வெளியிலிருந்து எந்த நாய்ஸும் எந்த சப்தமும் வரக்கூடாது. அது ஏன் அப்படின்னா, short and செகண்ட் பேப்பர் எழுதுற போது ஒரு ஆடியோ பிளே பண்ணுவாங்க. அந்த ஆடியோ ஒரு கோர்ட்ல ஒரு ஜட்ஜி பேசினதோட ரெக்கார்டிங். அதை ஒரு முறை தான் பிளே பண்ணுவாங்க. வெளியிலிருந்து ஏதாவது சத்தம் கேட்டு மாணவர்களுக்கு ஒரு வார்த்தை கேட்காம போனாலும் கூட மாணவர்களுக்கு மார்க் போயிடும். ஏன்னா அந்த ஆடியோ மறுபடியும் பிளே பண்ண மாட்டாங்க. இந்த அடிப்படையில மற்ற காலேஜுகள் எல்லாம் மெயின் ரோடு அருகாமையில் இருக்கிறதுனால வாகனங்களோட இரைச்சல் சத்தம் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். ஏற்கனவே சிதம்பரத்துல சென்டர் போட்டதாகவும் exam நேரத்துல ட்ரெயின் போனதாகவும் அந்த சத்தம் மாணவர்களுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆனதாகவும் அதனால அந்த சென்டர் இப்ப போடுறது இல்ல அப்படின்னு அங்க இருந்த ஒரு சார் சொன்னாங்க. ஆனா இந்த காலேஜ்ல அந்த பிரச்சனை இல்லைங்க. காரணம், மெயின் ரோட்ல இருந்து காலேஜ் உள்ள தள்ளி இருக்கிறதுனால நாய்ஸ் டிஸ்டர்ப் இங்க கிடையாது. இந்த எக்ஸாமுக்காக கார்ல வந்த எல்லாரையும் கூப்பிட்டு சொன்னாங்க, இடையில காரை எடுக்கிற மாதிரி இருந்தா காரை காம்பவுண்டுக்கு வெளியில நிறுத்திக்கோங்க, exam முடிகிற வரைக்கும் காரை ஸ்டார்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறவங்க மட்டும் காம்பவுண்டுக்குள்ள காரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, ஹார்ன் அடிக்க கூடாது, ரிவர்ஸ் கியர் போடக்கூடாது, ஏசி போடுறதுக்காக வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு பல நிபந்தனைகளோட தான் எங்களை உள்ள காரை நிறுத்துறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஓகே, அடுத்த மேட்டருக்கு வருவோம். அங்க இருந்த ஒரு சகோதரர் கேட்டாரு, பொதுவா எல்லா எக்ஸாம்லயும் இஸ்லாமிய மாணவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, ஆனா இந்த shorthand எக்ஸாம்ல mayiladuthurai மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு இஸ்லாமிய மாணவி மட்டும்தான் வந்திருக்காங்க. அதிகப்படியான மாவட்டங்கள்ல இருந்து நிறைய மாணவர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல இஸ்லாமிய மாணவின்னு பார்த்தா ஒரே ஒரு மாணவி மட்டும் தான் வந்திருக்கிறாங்க mayiladuthurai மாவட்டத்திலிருந்து. ஏன் சார் மற்ற மாணவர்களுக்கு எல்லாம் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. சார் எனக்கு தெரியல சார் அப்படின்னு. ஏன்னா உண்மையிலே அது ஏன்னு எனக்கு காரணம் தெரியல. அடுத்ததா group four, group two, group one போன்ற அரசு தேர்வுகளுக்கு short and cut off mark ரொம்ப உதவியா இருக்குங்க. shorthand இல்லாம அஞ்சு அட்டம்ப்ட் பண்றதை விட shorthand படிச்சு கட் ஆஃப் மார்க்கோட ஒரு அட்டம்ப்ட்லயே பாஸ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. ஆகையினால குரூப் exam எழுதுற எல்லா மாணவர்களுக்கும் எங்களுடைய F R K Royal Media channel சார்பாக ஒரு ஆலோசனையாக இதை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்ததா இங்க கும்பகோணத்திலிருந்து ஒரு ஐயா வந்திருந்தாங்க. அவங்க இந்த exam சார்பா சில கோரிக்கைகளை அரசுக்கு வச்சாங்க. அரசும் இதை செவி சாய்க்கணும் அப்படின்னு எங்களுடைய சேனல் சார்பாக ஒரு ரிக்வஸ்ட வச்சுக்கிறோம். மேலும் அந்த ஐயா சொன்னாங்க, எங்கள்கிட்ட shorthand படிக்க வர மாணவர்கள் கிட்ட நாங்க கட்டணத்தை கட்டாயப்படுத்துறது இல்ல, பணம் இருக்கிறவங்க கொடுப்பாங்க, இல்லாதவங்களுக்கு நாங்களே exam பீஸ் கட்டி எழுத சொல்லிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. காரணம், பணம் இல்ல அப்படிங்கிறதுனால இந்த படிப்பை யாரும் படிக்காம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களே அவங்க சொந்த கார்ல டிரைவர் போட்டு மாணவர்களை கும்பகோணத்திலிருந்து திருச்சிக்கு அழைச்சிட்டு வந்து exam எழுத வைக்கிறாங்க. ஐயாவுடைய இந்த நல்ல மனசுக்கு ஐயா அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த சேனல் சார்பாக வாழ்த்தி வேண்டுகிறோம். அடுத்ததா குழந்தைகளோட புள்ளக்குட்டிகளோட நிறைய தாய்மார்கள் இந்த exam எழுத வந்திருந்தாங்க. நிறைய மனைவிமார்களை exam எழுதுறதுக்காக கணவன்மார்களை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. வாங்க மற்ற மாணவ மாணவிகளையும் பார்ப்போம்.
எங்க வம்சம் தான் கரெக்டாக இருக்கும்.
அதாங்க அந்த பையன்.
இது இது கொஞ்சம் ஓவர், ரொம்ப ஆர்வமாக வந்தேன்.
ஆ சொல்லுங்கள்.
வணக்கம் தம்பி.
வணக்கம்.
என்ன செய்தி நீங்கள் இந்த பக்கம் வந்திருக்கீங்க?
shorthand எக்ஸாமுக்காக வந்திருக்கோம் சார்.
உங்களுக்கா?
ஆ.
ஹையரா?
ஆமாம்.
எப்படி இப்போ லோயர் எழுதிட்டீங்கல்ல?
ஆ, லோயர் எழுதியாச்சு.
எப்படி மார்க் நல்லபடியாக இருந்ததா? அனுபவம் நல்லா இருந்ததா? எந்த போஸ்ட்டுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க?
என்ன நான் வந்து செக்ரட்டரியேட் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிறைய மார்க் கிடைக்கணும், நீங்கள் உங்களை எய்ம் நிறைவேறணும். எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே. உங்கள் channel
F R K Royal Media. நீங்கள் என்ன exam எழுதிருக்கீங்க?
இன்னைக்கு Tamil junior ஸ்டா short hand exam.
Tamil junior எப்படி ஈஸியாக இருந்தால் கஷ்டமாக இருந்தா?
ஈஸியாக தான் சார் இருந்துச்சு.
ஈஸியாக
செகண்ட் பேப்பர் ரொம்ப ஈஸி, அதேமாதிரி ஃபர்ஸ்ட் பேப்பரும் ஈஸி சார்.
சூப்பராக இருந்தது. இப்போ ஹையர் எழுதுற மாதிரி ஐடியா தானே?
ஈஸியாக தான் சார். ஹையர் எழுதலாங்கிற ஐடியா.
என்ன கோர்ஸுக்காக ட்ரை பண்ணுறீங்க, என்ன ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்க?
கவர்மெண்ட் ஜாப் தான் சார். இதை வச்சு டிஎன்பிஎஸ்சியில்.
குரூப் ஃபோர், குரூப் டூ அது மாதிரி கட் ஆஃப் மார்க்காக.
ஆமாம் சார்.
வா வாழ்த்துக்கள்ப்பா.
ஆமாம் சார். சரிங்க சார்.
என்ன ஊர்ல இருந்துமா வரீங்க?
நாங்கள் பூதலூர்லேருந்து வரோம்.
பூதலூர் எங்கே இருக்குது?
தஞ்சாவூர் மாவட்டம்.
அத்திக்கடை, பொதக்குடி,
ஆமாம், ஒரத்தூர் பக்கத்தில் இருக்குது. ஒரத்தூர், செங்கிப்பட்டி.
செங்கிப்பட்டி. ஆமாம் ஆமாம் ஆமாம், ரைட் ரைட்.
ஆ, அங்கிட்டு இருக்கு.
ரொம்ப தூரத்துல வந்திருக்கீங்கல்ல?
ஆமாம், நாங்கள் காலைல நாலு மணிக்கெலாம் கிளம்பிட்டோம்.
எப்போ கிளம்புனீங்க? எதில் வந்தீங்க?
நாங்கள் ட்ரெயினில் வந்தோம்.
பரவாயில்ல, ட்ரெயின் சப்போர்ட் பண்ண எங்களுக்கு சப்போர்ட் பண்ண காரில் வர மாதிரி ஆகிட்டு. எனிவே சூப்பர். என்ன exam எழுதிருக்கீங்க?
நாங்கள் வந்து shorthand எழுதியிருக்கோம், தமிழ் ஜூனியர்.
தமிழ் ஜூனியர். ஆமாம், எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் எங்களோட ஒரு ஆறு பேர் ஒன்றா வந்தோம்.
எந்த institute?
நாங்கள் institute இல் ப்ரைவேட்டாக வந்திருக்கோம்.
ப்ரைவேட்டா? Super super.
ஆ, எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, அதனால் நாங்கள் வீட்டில் எங்கள் நான்
அம்மா யாரு? ஏய், அப்ப அந்த மாதிரி அம்மா வந்து எல்லா வீட்டுக்கு ஒரு அம்மா கண்டிப்பா இருக்கணும், பிள்ளைங்களை ஊக்கப்படுத்துறதுக்கு. ஒரு தாய்ங்கிறது டீச்சர் மாதிரி, ஆசிரியர், குரு, தெய்வம். இன்னும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப வாழ்த்துக்கள்மா. ரொம்ப நல்ல நல்ல ஒரு விஷயம் அது. ஏன்னா கல்வி கொடுக்கறதுங்கிறது கோடிக்கணக்காக காசை கொடுத்துடலாம், ஆனால் கல்வி கொடுக்கறது ரொம்ப கஷ்டம். சூப்பர்மா, வாழ்த்துக்கள்.
எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நாங்கள் வீட்டில் இருந்தே படித்தோம்.
ஆ
இப்போ இந்த வாட்டி அட்டன் பண்ணியிருக்கோம். இந்த வாட்டி ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
ஆ அந்த ஹையர் எழுதுற மாத்திரம் ஐடியா?
நல்லா எழுதியிருக்கோம், நல்லா பண்ணியிருக்கோம். ஆ, ஹையர் எழுதணும், ரெண்டுமே இங்கிலீஷ் எழுதலான்னு.
என்ன என்ன ஜாப், என்ன ஜாப்புக்காக?
நான் எஸ்எஸ்சிக்காக படிக்கிறேன். போன வாட்டி அட்டன் பண்ணோம்.
சூப்பர்.
இந்த வாட்டி இது கிடச்சிட்டா shorthand முடிச்சிட்டா அகாடமி போய் சேர்கிற மாதிரி.
ஆ கட் ஆஃப் மார்க் கிடைக்கும், ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு, மார்க் கிடைக்கிறது ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர், வாழ்த்துக்கள்ப்பா.
Thank you.
F R K Royal. ஐயா, என்ன ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கேன்.
ரொம்ப என்ன இன்ஸ்டியூட்டுங்கய்யா?
school ஆஃப் ஸ்டெனோகிராஃபின்னு பேர்.
சூப்பர். எத்தனை வருஷம் நடக்குதுங்கய்யா அது?
அது நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து ஆரம்பித்து நடுவில் ஒரு பத்து வருஷம் நடுவில் ஒரு பத்து வருஷம் இந்த தொழில் வீணாக போன போது துபாய் போயிட்டு திரும்பி ஆரம்பிச்சிருக்கேன் பதினெட்டுலேருந்து.
Seventy six. ஆ சூப்பர் சூப்பருங்க, வாழ்த்துக்கள்ங்கய்யா. இப்போ எத்தனை குழந்தைங்க அழைச்சி வந்திருக்கீங்கய்யா அந்த எக்ஸாமுக்கு?
இந்த இந்த ட்ரிப்பு தமிழ் லோயருக்கு மூணு பேர் அழைச்சிட்டு வந்திருக்கேன்.
மூணு பேருங்கய்யா.
ஆமாம், நாளைக்கு ஒம்பது பேர் வராங்க, லோயரும் இன்டரும் சேர்ந்து.
சூப்பருங்க சூப்பருங்கய்யா. ஓகேங்கய்யா. நாளைக்கு. ஆ ஆ உங்கள் institute ஐ பற்றி சொல்லுங்கய்யா.
ஆமாம் ஆமாம். எங்கள் institute இல் படித்தவங்க எல்லாமே அந்த ஆரம்பத்துல எல்லாம் போத் ஹையர் முடித்தவங்களே எல்லாமே டிஎன்பிஎஸ்சியில் ப்ரெசன்ட் ஆப்ஷன்ஸ்லாம் போனவங்க அத்தனை பேரும் வேலைக்கு போயிருந்திருக்காங்க.
சூப்பர் சூப்பர்
சில பேர் லைனை மாற்றி தான் மெடிக்கல் லைன்லாம் போயிருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டு சீனியர் பிஏவா அப்துல் கலாம், வெங்கட ஆர் வெங்கட்ராமன், சங்கர் தயாள் சர்மா வந்துட்டு இப்போ கும்பகோணத்தில் ரிட்டையர் ஆகிட்டு இருக்கார்.
சூப்பருங்க.
அவர் அப்துல் கலாம் வந்து அவங்க வீட்டுக்கே வந்து கணித மேதை ராமானுஜம் ஹால் ஓப்பன் பண்ணும்பொழுது அவங்க வீட்டில் வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டு எல்லாம் பண்ணிட்டு போகிறார்.
ஆ
ராதாகிருஷ்ணன்னு பேர், ஜே ராதாகிருஷ்ணன்னு.
ஓகேங்க.
நிறைய பேர் டிபார்ட்மெண்ட்லேயும் போயிருக்காங்க, சில பேர் பேங்க்கில் போயிருக்காங்க.
ம்
யாருமே அவங்களா லைனை சாய்ஸ் பண்ணாங்க வழியே இல்லை stenografer போஸ்ட்டுக்காக பேங்க்கு, ரயில்வேஸ், கோர்ட்டு. இப்போ வந்து நாலு வருஷமாக வருஷத்துக்கு ரெண்டு ரெண்டு பேர் டிஎன்பிஎஸ்சியில் கோர்ட்டில் ஒரு நாலு மூணு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. யூனியன் ஆஃபீஸில் ஒரு பொண்ணு stenografer டைப்பிஸ்டாக ஒர்க் பண்ணுது. ஒன்று திருப்பனந்தாளில் ஒரு பையன் ஒர்க் பண்ண ஏழுலன்னு ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். எல்லாமே ஒவ்வொரு வருஷமும் வீணா போகல, எல்லாமே நல்ல வேலையில் இருக்காங்க.
வாழ்த்துங்க. பல பேருக்கு வாழ்க்கை கல்வி ஒளி ஏற்றி வச்சிருக்கீங்க.
ஆமாம், கரெக்டாக டெஃபினட்டாக நான் வந்து நான் எனக்கு வந்த இந்தியன் லேண்ட்ஸ் வேலை இருந்தேன்னா எனக்கு அறுபதாயிரம் அறுபத்தி ரெண்டாயிரம் பென்ஷன் வாங்கியிருப்பேன்.
அது ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஆஹா.
இந்த shorthand கும்போணத்தில் ஆள் இல்லைன்ட்டு நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் நான் டிகிரி செகண்ட் இயர் படிக்கும்போதே ஆரம்பிச்சது.
ம்.
Evening college degree, morning college நிறைய அந்த சரௌண்டிங்ஸ் ஹையர்லாம் நம்ம தான். எல்லா institute க்கும் எனக்கு யாருமே போட்டி கிடையாது.
சூப்பருங்க.
அவங்கவுங்க லோயர் வச்சுப்பாங்க, முடியாதவங்கெல்லாம் இன்டர் ஹையருக்குலாம் அந்த நாள் ஆமாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு சஜஷன்னா, ஹையருக்கு ஒரு எலாபரேஷன் வைக்கலாம், அது முக்கிய இம்பார்ட்டன்ட் ஸ்டெனோகிராஃபருக்கு.
ம்.
தியரி கூட அவங்களுக்கெல்லாம் தேவையில்லை.
ம்.
தியரி எங்களை மாதிரி டீச் பண்ணவங்க தான் தியரி.
ம்.
பட் லித்தோ இருக்கிறது பெஸ்ட்டு. ஒரு ஸ்டாஃப் லீவ் போட்டு போனால் அதை வச்சு எழுதலாம். இது வந்து ஹையருக்கு வந்து எலாபரேஷன், இங்கிலீஷ் ஹையருக்கு எலாபரேஷன் இருக்கிறது பெஸ்ட். அது stenografer போஸ்ட்டுக்கோ பிஓக்கோ ரொம்ப நல்லது. ஒரு ஜட்ஜ் ஒரு ஹிண்ட்டு கொடுத்துட்டு போனாலோ, ஒரு பாஸ் மேனேஜர், பிஸ்னஸ் மேனேஜர் இதை டைப் படிங்கிறதுக்கு அது டெஃபினட்டாக எலாபரேஷன் வேணும். லித்தோவும் ஓகே, அக்செப்ட் பண்ணலாம். தியரி வந்து not advisable as per myself is concern.
Okay.
Yes, thank you very much.
உங்களுடைய institute எந்த இடத்துலங்க இருக்கு கும்பகோணத்தில்?
கும்பகோணத்தில் இப்போ ரெண்டாயிரம் கீழ்கரில் வச்சுருக்கேன் நான்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கங்க ஐயா. இன்னும் பல பேருக்கு நீங்கள் வந்து வாழ்க்கை ஒளி ஏற்றி வைக்க, கல்வி ஒளி ஏற்றி வைக்கணும்.
அதான்
வாழ்த்து எங்கள் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறீங்க.
டெஃபினட்டாக டெஃபினட்டாக நான் வந்து இது ஏர்னிங் பர்பஸுக்காகலாம் ஒன்றும் கிடையாது. அதை பற்றி நான் சொல்லக்கூடாது. ஒரு என்னோட டைம் பாஸும் பத்து பேரை கல்வி வைத்து கொடுக்கணும்னு பண்ணிகிட்ருக்கேன் நான் எல்லாம்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்களைங்க ஐயா.
ஆ thank you thank you thank you.
உட்காரு, நீங்கள் சும்மா உட்காருங்க, அவர் தான் பேசுங்க, உட்காருங்க. இது ஓரம் இல்லை.
உட்கார்றா. எங்கே?
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஆ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியிலேருந்து வந்தோம்.
புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து. ரொம்ப எத்தனை கிலோமீட்டர் இங்கேருந்து?
இங்கேருந்து ஒரு எண்பது கிலோமீட்ரு வரும்.
அப்பா, எண்பது கிலோமீட்டர். யார் ஸ்டூடெண்ட் எழுத வந்திருக்காங்களா? யார் எழுத வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம், என்னோடய ஒய்ஃப் வந்திருக்காங்க.
இவங்களோட ஒய்ஃபு. இது லோயரா ஹையரா?
ஹ லோயர் லோயரில்.
லோயரா. அப்போ நம்ம exam நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
ஹையருக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே நினைக்கிறேன்ல. ஆமாம், ஓகே.
ஆமாம்,
அவங்க நல்லபடியாக exam எழுதிட்டு வரணும்னு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கோங்க சேனல் சார்பாக. அங்கிட்ட கொடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
தேங்க்ஸ்ண்ணே.
எத்தனை வருஷமாக படிச்சுட்டு இருக்காங்க ஒய்ஃபு அதில்?
ஒரு ஒரு வருஷமாக போயிட்டுருக்காங்கண்ணே.
ஒரு வருஷம் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ, ஃபஸ்ட் டைம்.
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஆட்டோ ட்ரை பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆ, என்ன என்ன ஜாபுக்காக ட்ரை ட்ரை பண்ணுறாங்க?
இது முடிச்சுட்டா அடுத்து குரூப் exam எழுதுறதுக்குலாம் கொஞ்சம் கட் ஆஃப் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கட் ஆஃப் மார்க்கா, குரூப் எக்ஸாமுக்கா.
ஆ ஆமாம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உங்களை வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
Okay, thanks. ஆ.
வணக்கம்.
வணக்கம். ஆ, என்ன exam பண்ணிட்டு வரீங்க?
Tamil shorthand first junior எழுதிட்டு வரேன்.
Tamil ஜூனியர். ஈஸியாக இருந்தால் அப்படியே டஃப்பாக இருந்ததா?
ஆ, ஈஸியாக தான் இருந்தது இந்த வாட்டி.
ஈஸியாக இருந்தா எத்தனை மார்க் தேரும்?
ஆ, டிஸ்டிங்ஷன் வந்தோம்.
வந்துடும்.
ஆ ஆ thank you thank you.
ஓகே, thanks, வாழ்த்துக்கள்.
அவன் ஏற்கனவே ரீல் பண்ணிட்டு இருக்கான். நீ பண்ணுறது ரீல் தானே?
ஆ ஆ, சூப்பர் சூப்பர். அப்போ சப்போர்ட் பண்ணணும்ல நீங்கள்.
அவன் வந்து ஜென்ரல் நாலேஜ் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கான். இப்போ ஒரு பரீட்சைக்காக ஒன்றரை மாதம் நிறுத்தி வச்சிருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ, அப்போ நிறைய பேச விடலாமா?
இதெல்லாம் யாருன்னு கேட்டீங்க? மைக்கை பிடிச்சிங்க. யா exam எழுத வந்திருக்கீங்களாம்மா?
ஆமாங்க ஆமாங்க.
ஆ, எதுக்கு வந்திருக்கீங்க இங்கே?
அம்மாவோட வந்தேன்னு சொல்லுங்கள்.
யார் exam எழுதுறா?
அம்மா
அம்மாவா? ஓகே. அம்மாவுக்கு வாழ்த்து சொல்லி அனுப்புனீங்களா? வாழ்த்து சொல்லி அனுப்புனீங்களா exam பாஸ் ஆகிட்டு நல்லா நிறைய மார்க் எடுக்கணும்னு?
சொல்லிட்டேங்க
Okay okay okay.
சொல்லிட்டேங்க.
Royal Media. என்ன ஊர்லருந்துமா வரீங்க?
ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம்.
ஆமாம்,
ரொம்ப தூரமாக இருக்குமா? எப்படி இது எதில் வந்தீங்க?
பஸ்ஸில் தான் வந்தோம்.
எப்போ கிளம்புனீங்க?
மூணு மூணே காலுக்கு கிளம்புனோம்.
மூணே காலுக்கு. இப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆமாம்,
ஆ சூப்பர். என்ன exam எழுதுறீங்க இப்போ?
steno ஜூனியர் எழுதியிருக்கோம், தமிழ்.
ஜூனியர். ஹையர் எழுதுற மாதிரி ஐடியா இருக்கா?
ஆ, கண்டிப்பாக.
என்ன ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க?
கோர்ட்டுக்கு.
ஓகே, சூப்பர் சூப்பர். வாழ்த்துக்கள்மா.
Okay, thanks.
Okay.